தங்கமயிலோட அப்பா பண்ற விஷயங்கள் இரிட்டேட்டிங்கா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இல்லைங்க பாக்குறதுக்கு காமெடியா ரொம்ப ஜாலியா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்றவங்க ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. இன்னைக்கு எபிசோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ராஜிக்கு வந்து வண்டி கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அப்ப கதிர்கிட்ட சொல்றாங்க, நான் வேணா வண்டி ஓடட்டா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஏன்னா போலீஸானா இதெல்லாம் தேவைப்படும் இல்லையா, திடீர்னு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வண்டி எடுக்கணும் அப்படின்ற ஒரு சந்தர்ப்பம் வரும், அப்ப எடுக்க வேணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வண்டி ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வண்டி ஓட்டி பழக போறேன் அப்படின்ற மாதிரி ராஜு கதிர்கிட்ட சொல்ல, கதிரும் வந்து அதுக்கு தான் ஆர்வமா இருக்காரு. ஓகே நீ வண்டி ஓட்டி பழகு அப்படின்னு தான் அவரும் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருக்காரு. பட் இப்போ அதை ஓட்டி பழகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு, கதிரும் கூடயே இருந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன், நீ வந்து ஓட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப ராஜியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி வந்து கார்லாம் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா ஓட்டிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன ஆக்சிடென்ட் என்ன ஆகுது அப்படின்னா குமார் மேல இடிச்சிடுறாங்க. குமார் அப்படியே கீழே வந்துட்டு டேய் யாரா இவன் கண்ணு முன்னு தெரியாம அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வெளியே வந்து பார்த்தா நம்ம கதிர். ஸோ கதிரை பார்த்தோனையும் அப்படியே ஆஃப் ஆயிட்டாரு. அண்ட் பக்கத்துல பாத்தீங்கன்னா ராஜி, ராஜியை பார்த்தோனையும் நீ ஆமா கார் ஓட்டிட்டு வந்த, நீ தான் பழகிக்கிட்டு இருக்கியா, இப்பதான் பழகுறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையா பேசுறாரு. இதை பார்த்து ராஜிக்கு வந்து செம்ம ஷாக்கு. அண்ணா உனக்கு எதுவும் அடிபட்டுருச்சானா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அடியெல்லாம் எனக்கு பெருசா எதுவும் படல. சரி நீ பழகும் போது பார்த்து கவனமா பழகு, உன் மேல எந்த தப்பும் கிடையாது, நான் தான் சடனா வேற ஏதோ ஒரு யோசனையில வந்துட்டேன், நான் தான் வந்து தப்பா வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு வண்டியை கூட கதிரை தூக்க சொல்லாம அவரே தூக்கிட்டு போறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ராஜி கதிர்கிட்ட சொல்றாங்க, அண்ணே ரொம்ப மாறின மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, கதிரும் மாறிட்டா ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வா வண்டி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. இல்ல நான் வரல, ஐயோ நான் வரல அப்படின்னு சொல்லி ராஜி பயப்பட, ஏன்னா இதுக்கு எப்படி பயந்துட்டா எப்படி, இன்னும் எவ்வளவோ இருக்குதுமா, வா வண்டியில ஏறு அப்படின்ற மாதிரி சொல்லி மறுபடியும் சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அண்ட் அடுத்த சீனை கட் பண்ணீங்கன்னா அப்படியே இங்க கடையை காட்டுறாங்க. அப்ப மாணிக்கம் பண்ற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா தான் இருக்குதுங்க. இங்க உட்காந்துக்கிட்டு பழனியை போய் என்னப்பா வேலை பாக்குற, உன் வயசுல இருக்கும்போது நான் எப்படி வேலை பார்த்தேன் தெரியுமா, அதே வேலையை நான் இப்பயும் பார்ப்பேன், நீ என்ன பண்ற, நீ வேலை தான் பாக்குறியா, நீ வேலை பாக்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு. பழனி இந்த பாக்குறேன் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பாத்துக்கிட்டே இருக்காரு. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா தங்கமயில் இந்த கடைக்கு இப்ப வேலைக்கு வந்திருக்காங்க. சோ இது வந்து யாருக்குமே தெரியாது, முக்கியமா பாத்தீங்கன்னா மாணிக்கத்துக்கே தெரியாது. மாணிக்கம் வந்து வாமா என்னாச்சு, அப்பா பார்க்கணும்னு வந்தியாமா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லப்பா நான் கடைக்கு வேலைக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அவருக்கு செம்ம ஷாக். என்னமா சொல்ற, எல்லாரும் வெளியே போயிடுறாங்க, நான் வந்து பேச்சு துணைக்கு ஆளே இல்லாம இருந்தேன், நீ வந்துட்டலமா, எனக்கு பிரச்சனையே கிடையாது, இனிமே பக்காவா எனக்கு வந்து என்டர்டைன்மெண்டா இருக்கும், நீ இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்லி கலாப்பட்டியில கூட்டு போய் மயில உட்கார வச்சிட்டாரு. மயிலுக்கு செம்ம ஷாக்கு. அன்னாரம் சரவணன் வந்துட்டாரு. சோ சரவணன் இவங்க பண்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. இங்க பாரு, அப்பனும் மகளும் சேர்ந்து கடையை ஆட்டை போடலாம், கடையை கொள்ளையடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா, என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இப்போ கல்லாப்பட்டி பொறுப்பு மயிலுக்கு வந்துருச்சு. சோ மயிலுக்கிட்ட இருந்து எப்படியாவது பணத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் முயற்சி பண்ணுவாரு. பட் மாணிக்கத்தோட முயற்சியை வந்து அவங்க தடுப்பாங்க. என்ன நடக்க போகுது, ஏன்னா கண்டிப்பா என்டர்டைன்மெண்டா ஒரு செம்ம ஃபன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாப்போம், இதுக்குள்ள ஒரு சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குது. அண்ட் அடுத்த சீன் பாத்தீங்கன்னா கதிர் ராஜு தான் மறுபடியும் காட்டுறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு ரொமான்ஸ், ஒரு கெமிஸ்ட்ரி செம்மையா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா கதிரோட ஃப்ரெண்ட் இந்த சிகரெட்டை பிடிச்சிட்டு போடா, வச்சிடுறா கையில அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட கொடுத்துட்டு போவாரு. அதை பார்த்து ராஜு செம்மையா திட்டுவாங்க, உனக்கு எதுக்கு இந்த பழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு பழக்கலாம் கிடையாதுமா, அந்த போனால அவன் தான் கையில கொடுத்துட்டு போனான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவரை பிடிச்சி இவங்க திட்ட, ஸோ அதுக்கப்புறம் ராஜுக்கு வேர்க்க இவர் ஃபேனை போட்டு விட, ஸோ செம்மையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட் நடந்த சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. இனி அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.